ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அதுலேயும் வந்து தை வெள்ளிக்கிழமை. நாளைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தியும் வருது. அன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தியில் வந்து நம்ம வந்து விநாயகர் பெருமானை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்க்கக்கூடியது தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. ஸோ நாளைக்கு வந்து இந்த ரெண்டு விசேஷமான நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கும் விநாயக பெருமானுக்கும் உகந்த நாள். அதே மாதிரி நாளைக்கு வந்து சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாள். இவ்வளவு சிறப்பு பெற்ற வெள்ளிக்கிழமை, அதுவும் தை மாதத்தில் வருது. அந்த நாளில் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம், நம்ம ஒரு பொருளை வந்து உப் கல்லுப்புக்கு அடியில் வந்து மறைத்து வைக்கணும். அது வந்து எதில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அது என்ன பொருள், அதை நம்ம எப்படி செய்யலாம், எத்தனை மணிக்கு செய்யலாம், இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓ மகாலட்சுமி தாயாரே போற்றிங்கிறத வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட சேனலை நீங்கள் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது வந்து நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் தொடங்குறதா இருந்தாலும், ஏதாவது இப்போ ஒரு திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் தொடங்குறதாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் தொடங்குறதாக இருந்தாலும் சரி, முதல் கடவுளாக நம்ம வந்து கும்பிட்றதே நம்மளோட விநாயக பெருமானை தான். அதனால தான் அவர் அவர் வந்து அவரை தொழுதுட்டு நம்ம வந்து எந்த விஷயம் தொடங்குகிறோம் அப்படின்னாலும் அது வந்து கண்டிப்பாக வெற்றியை தான் நம்மளுக்கு வந்து தரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் நம்மளோட விநாயக பெருமானோட அந்த ஒரு விநாயக பெருமானோட ஒரு பக்தி. அதே மாதிரி நாளைக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில வந்து உங்களோட அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீங்கள் வந்து விநாயக பெருமான்கிட்ட சொல்லும் போதே கண்டிப்பாக அந்த பெயருக்கு ஏற்றாற் போல உங்களோட சங்கடங்களும் தீரும். நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண பிரச்சனைகள் வந்து தீரும், கடன் தீரும், அப்புறம் வந்து பணம் வீண் விரயமாகிறது சரியாகும். இந்த மாதிரி நிறைய பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நாளைக்கு வந்து தீரும். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து கல் உப்பு வந்து வாங்கலாம். கல் உப்பு எதுக்காக நம்ம வந்து வாங்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்புல இருந்து கல்லுப்பு கடலில் தோன்றினது. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரும் கடலில் தோன்றினவங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நூற்றி எட்டு பொருட்களில் கல்லுப்பு முக்கிய பங்கு வகிக்கிறதுனால நம்ம வந்து நாளைக்கு வந்து கல்லுப்பை வந்து வாங்கி வீட்டில் வச்சோம், பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக நம்மளோட வீட்டில் வந்து வாசம் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் வந்து கல்லுப்பை வந்து நாளைக்கு வந்து வாங்க சொல்கிறேன். வாங்கி உங்களோட பூஜை அறையில் வைக்கிறது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு சில பேர் வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து இந்த மஞ்சள் கயிறு, ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வந்து குங்குமம் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களால் ஏதாச்சும் கொடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கொடுங்க. இல்லாட்டி எதுவுமே செய்ய முடியல, என்கிட்ட காசு கிடையாது அப்படின்னா ஏதாவது ஒரே ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு குங்குமம் கொடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் நீங்கள் இந்த பச்சை தண்ணீர் அவங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சகல விதமான நன்மைகளும் சேருமாம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட மனமும் குளிர்ந்து அவங்களோட பரிபூரணமான ஆசையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உங்களால் முடிந்தது அப்படின்னா நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண்ணாலான ஒரு பவுல் இல்லை செராமிக் அந்த மாதிரியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு. அந்த கல் உப்பை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பவுலுக்குள்ள ஒரு ஒரே ஒரு ரூபாய் நாணயம், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது நாணயங்கள் எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் சரி மகாலட்சுமி தாயாரோட அம்சம்னே சொல்லலாம். அந்த ஒரு ரூபாயை அந்த கல்லுப்புக்கு அடியில் மறைத்து வைத்து அதுக்கு மேலே கல்லுப்பை கொட்டுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஏலக்காய் எடுத்து ரெண்டு வச்சுட்டு விரலி மஞ்சளோ இல்லை வேறு ஏதாச்சும் துண்டு மஞ்சள் கிடைச்சிது அப்படின்னா அதையும் வச்சு அதுக்கு மேலே கல்லுப்பு கொட்டணும். அந்த உள்ளே இருக்கிற அந்த ஏலக்காய் முதல்ல வந்து காசு வச்சது தெரியாமல் கல்லுப்பு கொட்டணும். அதுக்கு மேலே ஏலக்காயும் மஞ்சளும் வச்சுருப்போம். அந்த மஞ்சளும் ஏலக்காயும் தெரியாத அளவுக்கு கல்லுப்பு கொட்டி அது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து நிரப்பிடணும். நிரப்பிட்டு இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட பூஜை அறையில் வந்து நாளைக்கு வந்து வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து அதிகமாக சேரும். என்னங்க இதை மட்டும் செஞ்சால் எங்களுக்கு எப்படி பணம் சேரும் அப்படின்னு சொல்ல நீங்கள் வந்து கேட்கலாம். நம்ம வந்து உழைக்காம எதுவுமே நம்மளுக்கு வந்து கிடைக்காதுங்க. பணம் சேரும் பணம் வரும்னு நம்ம வந்து சொல்கிறது உங்களுக்கு வந்து யாராச்சும் கடன் தர வேண்டியது இருக்கும், ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டே இருப்பாங்க. இல்லை வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்க வாங்குறது விற்கிறது, அப்புறம் லேண்டு வாங்குறது விற்கிறது, அது மூலமாக உங்களுக்கு வந்து பணம் வர்றதா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். அப்படின்னா உங்களுக்கு வந்து பண வரவு வந்து அதிகரிக்கும். எல்லாமே வந்து நேர்மையான விதத்துல தான் இருக்குமே தவிர வேற ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இதை வந்து செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் மட்டும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன நைவேத்தியம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு இனிப்பு மிகவும் பிடிக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். நீங்கள் வந்து இனிப்பு உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சர்க்கரை பாயாசம், பால் பாயாசம் இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம்.
அப்படி பண்ண முடியலை அப்படின்னா ஒரு பாலில் லைட்டாக ச நாட்டு சர்க்கரையோ இல்லை கற்கண்டோ போட்டு லேசாக ஏலக்காய் தூள் போட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக நாளைக்கு வந்து வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து த நீங்கள் வந்து வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாரோட சிலையோ இல்லை வந்து படமோ வைத்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு தாமரை பூ கிடைத்தது அப்படின்னா நாளைக்கு வந்து அந்த தாமரை பூவால் மகாலட்சுமி தாயாருக்கு அலங்காரமோ அர்ச்சனைகளோ பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்குரிய முழு பலன்களும் உங்களை வந்து சேரும். நாளைக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கும் அவருக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை வந்து நைவேத்தியமாக நாளைக்கு வந்து நீங்கள் வந்து படைச்சு வைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து நாளைக்கு வந்து இதை செஞ்சுட்டு நீங்கள் வேண்டி பாருங்கள். கட்டாயமாக உங்களோட அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் தீரும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.